العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, துலபாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் யாருக்கு உரியதோ அந்த வல்ல நாயனான அல்லாஹுக்கு இந்த உலகம் சொந்தமானது. இந்த உலகத்தின் நடைமுறைகளும் வாழ்வியலும் அந்த அல்லாஹ் எப்படி வழிகாட்டினானோ அப்படி நடத்தப்பட வேண்டியது. இறைவனின் வழிகாட்டல், அல்லாஹின் வழிகாட்டல் இன்றி எந்த ஒரு செயல் நடந்தாலும் அது சரியானதல்ல. அல்லாஹ் எதை வழிகாட்டினானோ அச்செயல்களே சரியான வழி. இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்த அல்லாஹ் இவர்களுக்கு மத்தியிலே வாழ்வியலை ஒழுங்குபடுத்தும் வகையில் அரசாட்சிகளை அவர்களுக்கு கொடுக்கின்றான். அந்த அரசாட்சிகளை அவர்கள் செய்வதற்கு நீதி என்ற ஒரு அளவுகோலை கொடுத்து நீதியின் வழியே அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் அவர்கள் தம் சார்பான அனைத்து செயல்பாடுகளையும் நீதியின் வழியில் நடத்த நடத்த வேண்டும். அவர்கள் செய்கின்ற அனைத்து செயல்களும் அனைத்து சமூகங்களுக்குமான அனைத்து மக்களுக்குமான நல்வழிப்படுத்தலாக இருக்க வேண்டும். எல்லா மக்களுக்கும் சுபிட்சமும் வாழ்வியலும் சரியாக கொடுக்கப்பட வேண்டும். அவரவரின் உரிமையை அவரவர் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். இப்படித்தான் அவன் நியதிகளை வகுத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் அவன் ஆட்சி அதிகாரங்களை மனிதர்களுக்கு கொடுக்கின்றான். ஆனால் அந்த அதிகாரத்தை பெறக்கூடியவர்கள் எவர்களிடத்தில் ஈமான் இருப்பதில்லையோ அவர்கள் கையில் அது சிக்கினால் அதனால் விளைகின்ற விளைவுகள் கொடுமையானதாக மாறிப்போகின்றன, கடுமையானதாக ஆகி போகின்றன. நாம் உலகத்தின் நடைமுறைகளை உற்று நோக்குபவர்களாக இருக்கின்றோம். உலகத்தின் செய்திகளை நாம் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்களின் அரசு வழியிலும் அவர்கள் செய்கின்ற முறையும் பார்க்கும்போது எல்லா மனிதர்களுக்கும் அவர்கள் சரியான ஒரு வழியை ஏற்படுத்துகின்றார்களா, உரியவர்களுக்கு உரிமை உரியவர்களுக்கு உரிய உரிமையை வழங்கி விடுகின்றார்களா என்று பார்த்தால் அங்குதான் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. தாம் நினைப்பது நடக்க வேண்டும், தம் எண்ணப்படி வாழ்வியல் அமைய வேண்டும், நான் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டும் என்பது போன்ற சொந்த வகுத்தல்கள், சொந்த கணக்கீடுகள், அவற்றை கொண்டு அவர்கள் வாழ்வை தொடங்கும் போது, ஆட்சி அதிகாரங்களை தொடங்கும் போது அவை பாசிசமாக மாறுகின்றன, கொடுமைகளாக மாறி போகின்றன. அருமையானவர்களே, இந்த உலகம் எல்லோருக்கும் சொந்தமானது. இந்த உலகத்தில் மூமின்கள் வாழத் தகுந்தவர்கள். ஏனெனில் அவர்கள் அவர்கள்தான் அல்லாஹ்வை தொழக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் கட்டளைக்கு வழிபடக்கூடியவர்கள். மூமின்கள் தான் அனைத்திற்கும் உரியவர்கள். இவர்களுக்கு இன்னொருவர் இருக்கக்கூடிய மூமின் அல்லாதவர்கள், அவர்கள் அல்லாஹ் படைத்த படைப்பு என்ற வகையில் இந்த உலகத்தில் வாழலாம், அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் வல்லாதிக்க சக்திகள் எதை நிர்ணயிக்க முற்படுகின்றன என்று சொன்னால், நாங்கள் தான் இந்த பூமியில் வாழ்வதற்கான உரிமையையும் அதிகாரத்தையும் பெற்றவர்கள், முஸ்லிம்கள் அல்ல என்ற ஒரு அநீதமான தீர்ப்பை முன்வைக்கின்றனர். சுமார் நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஐரோப்பிய உலகம் ஒரு ஆய்வை முன்வைக்கின்றது. அவர்கள் அதிலே வாசிக்கின்ற சொற்கள் என்னவென்று, என்ன எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இதோ நாம் இந்த உலகத்தில் ஒழுங்கை பார்க்கின்றோம், இப்போது இது நமது அரசுகளின் கீழ் இருக்கின்றன, ஆனால் இவை மிக விரைவில் பறிபோகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கமும் அதை இந்த உலகிற்கு கொண்டு வந்து கொடுத்த முகமது என்ற தீர்க்கதரிசியும், இந்த இரண்டு சித்தாந்தங்களும் இந்த உலகை வழிநடத்த தொடங்கிவிட்டால் நம்முடைய ஆட்சி அதிகாரம் பறிபோய்விடும். எனவே இதை தடுக்க வேண்டும், அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று முன்னெடுப்பு செய்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் பல முஸ்லிம் நாடுகள் இருக்கலாம், அதை ஆட்சி செய்பவர்களும் முஸ்லிம்களாக இருக்கலாம், நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஏனென்று சொன்னால், அப்படி யாரெல்லாம் அரச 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 பதவியில் இருப்பார்களோ அவர்கள் நாம் சொல்வதை கேட்பார்கள், நாம் சொல்வதை கேட்டு செயல்படுவார்கள். இன்னும் சொல்ல போனால், அந்த வரியில் உள்ள குறிப்பு இதுதான். இன்னும் சொல்ல போனால் நாம் எதிர்பார்ப்பதை விட நமக்கு அதிகமான சாதகமான சாதகமானவர்களாக அவர்கள் இருப்பார்கள், முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இருப்பார்கள். எனவே அவர்களை குறித்து நமக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னவென்று சொன்னால், இஸ்லாம் என்ற சித்தாந்தம் மேலோங்கிவிடக் கூடாது, அது தடுக்கப்பட வேண்டும், அதற்கான வழிமுறைகளை நாம் செய்ய வேண்டும் என்று அங்கே இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது.
அன்று தொடங்கிய அந்த இலக்கின் பயணம் முஸ்லிம்களின் அதிகாரங்களை எல்லாம் அடித்து பிடித்து முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இருக்கக்கூடாது என்ற நிலையை ஏற்படுத்துவதாக தொடர்ந்து வந்தது. எந்த ஒரு பெரும் சபையிலும் முஸ்லிம்களுடைய உரிமைகள் பேசப்படாது, முஸ்லிம்களுடைய பாதிப்புகள் பேசப்படாது, முஸ்லிம்களின் வழிகள் அங்கே எடுத்துரைக்கப்படாது. உதுமானிய கிலாபத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஐநா சபை என்ற ஒன்றை தொடங்கி அங்கே அவர்கள் தங்களுடைய அதிகாரங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் செயல்பட தொடங்கிய அந்த காலம் முதல் இன்று வரையிலும் அங்கே இஸ்லாமியர்களுடைய எந்த ஒரு பிரச்சனைக்கும் இதுவரையிலும் தீர்வு காணப்பட்டதே இல்லை என்பதுதான் வரலாறு. இப்படிப்பட்ட சூழலில்தான் முஸ்லிம்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும், எங்கே இன அழிப்பு செய்யப்பட்டாலும், எங்கே அழிக்கப்பட்டாலும் அவர்களுக்கான நீதி மட்டும் ஊடகங்களில் பேசப்படாது, சபைகளில் பேசப்படாது, சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைக்கப்படாது என்ற நிலை ஏற்பட்டது. இது கண்கூடாக நிதர்சனமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம் இந்திய திருநாட்டில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் முஸ்லிம் முஸ்லிம்களின் கையில் வல்லாதிக்கம் வந்துவிடக் கூடாது, எந்த ஒரு முஸ்லிம் நாடும் வல்லாதிக்கம் பெற்றுவிடக்கூடாது, வல்லரசாக ஆகிவிடக்கூடாது, பலம் பொருந்திவிடக்கூடாது, அவர்களிடத்தில் உயர்ந்த ஆயுதங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, அதிலிருந்து காக்க வேண்டும் என்ற சதித்திட்டம் தான் தொடர்ந்து இந்த மக்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்திக் கொண்டே இருந்தது. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய முஃமினான உம்மத்தை அப்படியே விட்டு வேதனைக்கு உட்படுத்தி விட மாட்டான். எண்ணற்ற மக்கள் தினமும் கொல்லப்பட்டார்கள். காலை முதல் மாலை வரையிலும் எவ்வளவு பேர் ஷஹீதானார்கள் என்ற எண்ணிக்கையை அதோ அங்கே எண்ணிக்கொண்டிருக்கும் நிலை இன்றளவும் தொடர்கிறது. இந்த செய்தியை உலகிற்கு எவரும் சொல்வதில்லை. ஆனால் யாரேனும் அவர்களுக்கு ஒரு சிறு சிராய்ப்பை ஏற்படுத்திவிட்டால் அதை உலகெங்கும் பரபரப்பாக்கி முஸ்லிம்கள் செய்கின்றார்கள், முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் அநியாயக்காரர்கள் என்ற சொற்றொடரில் நாம் பேசப்பட்டோம். இப்படிப்பட்ட சூழலில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வல்லமையை காப்பதற்காக, தன்னுடைய வல்லமையை காண்பிப்பதற்காக சில ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்றான். சிலரை வைத்து சில வேலைகளை செய்கின்றான். அழுது துடிக்கின்ற அந்த உம்மத், பசியோடும் பட்டினியோடும் வாடுகின்ற அந்த உம்மத், தனக்கான தண்ணீர் கிடைக்காதா, தனக்கான உணவு கிடைத்து விடாதா என்று தினந்தோறும் துடிதுடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உம்மத். அங்கே பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், வியாதியஸ்தர்கள், இன்னும் எத்தனையோ முடமாகி போனவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், சாதாரண மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தான் உலகையே தன் கைவசம் கொண்டு வந்து விட கொண்டு வந்து விட வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்று அடி வாங்கி இனி நமக்கு இந்த உலகில் எவரேனும் பிச்சை விட்டால் தான் உண்டு, நாம் வாழ்வதற்கு எவரேனும் எங்களை அனுமதிக்க வேண்டும் என்ற நிலைக்கு தாழ்ந்து போய் நிற்கக்கூடிய காட்சிகளை இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கம், ஹிஜ்ரி ஆண்டின் தொடக்கம் நமக்கு புலப்படுத்தி இருக்கிறது. அருமையானவர்களே, இதுதான் அல்லாஹ் நாடிய அந்த நாட்டம். அவன் நாடிவிட்டால் எதுவும் இங்கே எவரும் எதுவும் செய்துவிட முடியாது. இந்த உலகத்தில் நீதியும் நியாயமும் தான் எப்போதும் நிலை பெற்று நிற்கும். அதற்கான நியதிகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அருமைக்குரியவர்களே, இதோ நாம் பார்க்கின்றோம், சமீபத்தில் நடந்த இந்த மிகப்பெரும் புரட்சியை நாம் காண்கின்றோம். அவர்கள் எப்படி இதை சாதித்தார்கள்? எத்தனையோ பொருளாதார தடைகள், எத்தனையோ வகையான பல்வேறுபட்ட தடைகள் அவர்களுக்கு போடப்பட்டிருந்தும் எல்லாவற்றையும் உடைத்து மேலெழுந்து நின்ற அந்த மகாபெரும் மாபெரும் சக்தி எதை கொண்டு சாதித்தது, எதை கொண்டு வெளிப்பட்டது? அங்குதான் இருக்கிறது சூட்சுமம். அந்த நாட்டு மக்கள், ஈரானிய மக்கள் தம் கைகளிலே ஏந்தி இருந்தது குர்ஆன், அவர்கள் கைகளிலே இருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ். இந்த இரண்டையும் கையில் எடுத்துக் கொண்டு அவற்றை அவற்றின் வழியே ஆய்வுகளை ஏற்படுத்தினார்கள். எப்படிப்பட்ட ஆய்வு என்று சொன்னால், அவர்களிலே ஆண்கள் போர்க்களங்களுக்கு தயாரானவர்களாக, அவர்களுடைய ஆண்கள் தொழிற்கூடங்களுக்கு தயாரானவர்களாக, அவர்களின் ஆண்கள் இதர சமூக பணிகளுக்கு தகுந்தவர்களாக உருவெடுத்தார்கள். அதுவும் அல்லாஹ் எதை சொல்வானோ அதைத்தான் செய்வோம், ஒருபோதும் அநீதம் செய்ய மாட்டோம், எவரின் உரிமையையும் பறிக்க மாட்டோம், எங்கள் அல்லாஹ் இப்படித்தான் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றான், எங்களை இப்படித்தான் எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிநடத்தி இருக்கின்றார்கள், அந்த வகையில் தான் நாங்கள் செயல்படுவோம் என்று உறுதி கொண்டவர்களாக குர்ஆனிய வழியில், சுன்னாவின் வழியில் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை தொடங்கினார்கள்.
இன்னொரு மிகப்பெரிய அதிசயம் உள்ளே, இவர்களெல்லாம் ஆண்கள் எல்லாம் போர்க்களத்திலும் தொழிற்கூடங்களிலும் வாழ்வியல் சமூக செயல்பாடுகளிலும் ஈடுபட்டிருந்த அதே நேரத்தில் அவர்களின் பெண்கள், அங்குதான் நீங்கள் கவனிக்க வேண்டும், அவர்களின் பெண்கள் அங்கே ஆய்வகங்களிலே அமர்ந்திருந்தார்கள். உலகத்தின் உலகத்தின் கல்வி விகிதாச்சாரத்தை கணக்கிட்டு வெளியிடப்பட்ட செய்தி ஒன்றை கண்டேன். உலகத்தில் எழுபத்தி ஏழு சதவீதம் உயர்கல்வி முடித்த பெண்கள் ஈரானில் மட்டும்தான் இருக்கிறார்கள் என்பது இன்றைய வெளியீடு. சொன்னார்கள், உலகத்தில் எத்தனையோ பெரும்பெரும் நாடுகளை குறிப்பிட்டு அங்கெல்லாம் கல்வி வளர்ச்சி எப்படி இருக்கிறது பாருங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஐரோப்பிய மக்கள் சொன்னது என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாம் முஸ்லிம்களை பின்னுக்கு தள்ளிவிட்டது, அவர்களின் பெண்களுக்கான உரிமையை மிக கீழ்தரமாக கொண்டு போய்விட்டது, பெண்களின் உரிமையை பறித்து விட்டது, பெண்களை ஹிஜாபுக்குள்ளே அடக்கி அவர்களை ஒடுக்கிவிட்டது என்று பேசிய நேரம் உண்டு. ஆனால் எங்கள் பெண்கள் அப்படி அடுப்பூதி விட்டு அங்கே இருக்கக்கூடிய சாதாரண பெண்களை போன்றல்ல, எங்கள் பெண்கள் ஆய்வகங்களிலே இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் குர்ஆனை ஓதினார்கள், குர்ஆனை தெல்ல தெளிவாக படித்தார்கள், அதிலிருந்து ஆய்வு செய்ய தொடங்கினார்கள். அந்த ஆய்வின் வெளிப்பாடுதான் இன்று வல்லரசுகளுக்கு அடியுழுக்கு நிலைக்கு போயிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. பெண்களுடைய ஆற்றல், அவர்கள் சாதித்தவை இது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், எப்படி நீங்கள் இதை நீங்கள் சாதித்தீர்கள், உங்களுக்கு இது எப்படி கிடைத்தது என்று சொல்லும் போது அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் குர்ஆனிலே கண்டோம், நாங்கள் குர்ஆனிலே கண்டோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின் வ மின் ரிபாத்தில் கைலி துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹ் வ அதுவக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், என் அருமைக்குரிய சமூகமே, நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு உங்கள் ஆற்றல்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஆற்றல்களையும் சக்தியையும் திரட்டிக் கொள்ளுங்கள். குதிரையின் கட்டுப்பாட்டு சக்தி, இப்பொழுது நாம் ஹார்ஸ் பவர் என்று சொல்லுகின்றோம். மின்சக்தி, மின்சக்தி, இன்னும் மின்னியல் சக்தி, மின்சார சக்தி, மின் அணுசக்தி அனைத்தையும் நீங்கள் திரட்டிக் கொள்ளுங்கள் என்ற புரிதலை இந்த வசனத்திலிருந்து அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இதை வைத்து ஆய்வு செய்கின்றார்கள். ஆம், இப்படி நாம் தயாரானால்தான் துர்ஹிபூன பிஹி அதுவக்கும் வ அதுவல்லாஹ், உங்களுடைய எதிரி, இன்னும் அல்லாஹ்வுக்கு எதிரி, அவர்களை அச்சப்படுத்த முடியும், அவர்களை விரண்டோட வைக்க முடியும், அதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள் என்று எங்கள் இறைவன் எங்களுக்கு கட்டளையிட்டான். அதை ஆய்வு செய்தோம், அதற்கேற்ப எங்களை தகவமைத்துக் கொண்டோம், இதுதான் எங்கள் வெற்றி என்று முழங்கக்கூடிய அந்த ஈரானிய பெண்கள், ஆம், ஈமானிய பெண்கள், ஈரானிய பெண்கள், அவர்கள்தான் ஈமானிய பெண்கள். அந்த ஈமானியத்தின் வெளிப்பாட்டை இதோ உலகிற்கு நிரூபித்திருக்கின்றார்கள். இஸ்லாம் இந்த உலகத்துடைய அறிவியலுக்கு எதிரானது அல்ல. இஸ்லாம் பெண்களை அடக்கி உடக்கி ஏதோ மூலையில் புகுத்துவதல்ல. அடுப்படிகளே நின்று கொள்ளுங்கள், அதுதான் உங்கள் இடம் என்று அங்கே சார்ந்து நிற்க செய்வதல்ல. மாறாக அவர்களுக்கு உலகத்தின் எல்லா வசதிகளையும் திறந்து கொடுத்து நீங்கள் அல்லாஹையும் ரசூலையும் அவர்கள் சொன்னவற்றையும் ஆய்வு செய்யுங்கள் என்று உலகத்தின் உச்சாணி கோப்பில் அறிவியலில் கொண்டு போய் நிறுத்தி இருப்பது இஸ்லாம் தான். அது இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில், இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் உலகிற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. ஆம், இங்கே துலபாக்கள் இருக்கின்றீர்கள், மாணவர்கள் இருக்கின்றீர்கள், நீங்கள் கவனிக்க வேண்டியது அதுதான். நீங்கள் கற்கின்ற அந்த குர்ஆன், நீங்கள் படிக்கின்ற அந்த ஹதீஸ் வெறுமனே அரபி வார்த்தையிலிருந்து தமிழ்படுத்தி தமிழ்படுத்தி கற்பதற்கு மட்டுமல்ல, மாறாக அதில் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், அதில் என்னவெல்லாம் உட்புகுத்தப்பட்டிருக்கிறது, அதை எப்படி நாம் வெளிக்கொண்டு வருவது என்ற ஆய்வை நீங்கள் தொடங்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய கலாமில் எல்லாவற்றையும் இவ்வளவு தெள்ளத் தெளிவாக சொல்லுகின்றான். நாம் அப்படி ஒரு நிலை எடுத்து விட்டால், நாமும் ஆய்வாளர்களாக மாறிவிட்டால் இந்த உலகத்தின் தலைமை சக்தி நாம் தான். உலமாக்கள் தான் இதற்கு முன் வர முடியும். இதோ ஈரானிலே இத்தனை காலமும் ஏன் அவர்கள் அணுசக்தியை திரட்டவில்லை, ஏன் அதை தயாரிக்கவில்லை? அந்த நாட்டின் தலைவர் அறிவிக்கின்றார், ஆம், நாங்கள் எங்கள் உலமாக்களிடத்திலே ஃபத்வா கேட்டோம், நாங்கள் அணு அணு தயாரிப்பில் ஈடுபடலாமா, அணுசக்தியை நாங்கள் பலப்படுத்தலாமா என்று ஃபத்வா கேட்டோம். எங்கள் உலமாக்கள் சொன்னார்கள், அந்த சக்தி பேரழிவு சக்தி, மனித குலத்தை நாசப்படுத்தி அழித்துவிடும், அது இப்போது நமக்கு வேண்டாம், எனவே அதை வைத்து விடுங்கள், இப்போது தொடாதீர்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். கட்டளையிட்டவர் யார்? உலமாக்கள் கட்டளையிட்டார்கள். எங்கள் தேசத்து உலமாக்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். அதனால் நாங்கள் கட்டுப்பட்டோம்.
என்று சொல்லுகின்றார்கள். இந்த சமூகத்தை பார்த்துத்தான் உலகத்தின் அச்சுறுத்தல் என்று ஒரு கூட்டம் பேசுகிறது. இவர்கள் இருந்தால் அச்சுறுத்தல், இவர்களை அழிக்க வேண்டும், இவர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று அநியாயகரமாக கிளர்ந்து வந்து அடிவாங்கி நிற்கிறது. எந்த கூட்டத்தை உலகம் வெறுத்ததோ, எந்த சமூகத்தை இந்த உலகம் ஓட ஓட விரட்டி அடித்ததோ, அவர்களின் மனதில் இருப்பதெல்லாம் முஸ்லிம்களை வாழவிடக் கூடாது என்ற இருமாப்பு, கர்வம். அது இப்பொழுது இந்த இஸ்லாமியத்தின் மூலமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இனி முஸ்லிம்கள் அனுமதித்தால் மட்டும்தான் இங்கே வாழ முடியும், முஸ்லிம்கள் தயவு செய்தால் மட்டும்தான் வாழ முடியும் என்ற நிலைக்கு படுக படுபாதகமாக தள்ளப்பட்டிருப்பது அந்த அரசுகள். அருமையானவர்களே, உலமாக்கள் உலகத்தின் பேரழிவுக்குரியது என்று ஒன்றை தடை செய்தார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தின் சமாதான புறாக்கள் யார்? யாரை கொண்டு நடைபெறுகிறது இதெல்லாம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுக் கொடுத்த கல்வி, அதன் மூலமாக உலமாக்கள் அறிவது என்னவென்று சொன்னால், இந்த உலகம் எல்லா மக்களும் வாழத்தக்கது. இந்த உலகத்தில் பிறந்து வந்த எல்லா மனிதர்களும் உயிர் வாழ தகுதி படைத்தவர்கள். இவர்கள் எவரையும் இன்னொரு மனிதன் படைத்திடவில்லை. இவர்களுக்கு இவர்கள் எவருக்கும் இன்னொரு மனிதன் உணவு தயாரித்துக் கொடுத்ததில்லை. இவர்களில் எந்த ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதன் உயிர் கொடுத்ததில்லை. இவை அனைத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அப்படிப்பட்ட அந்த வாய்ப்பை சக மனிதனை அந்த வாய்ப்புகளை தட்டி பறித்து அவன் வாழ்வியலை ஒழித்து அவன் உயிரை எடுத்து கொன்று ஒழிக்கக்கூடிய அந்த நிலைதான் இன்று உலகெங்கும் காட்சி தருகிறது. அழிப்பதற்கு எந்த காரணமும் தேவையில்லை. தொட்டால் அழிக்கலாம், ஒரு குண்டு போட்டு அழிக்கலாம், போர் செய்து அழிக்கலாம், ஏதேனும் காரணம் செய்து அழிக்கலாம். பல நூறு மக்கள் மடிவார்கள், எனக்கென்ன அதனால், இப்படித்தான் நினைக்கின்றார்கள். ஆனால் உலமாக்கள் கொடுத்த பத்துவா எந்த ஒருவரும் அழிக்கப்படக்கூடாது. மேலும் இன்னொன்று உண்டு, நீங்கள் போர் செய்தால், ஒரு நாட்டோடு நீங்கள் போர் செய்தால் அந்த போர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், யார் உங்களுக்கு எதிரியோ அந்த நாட்டுடைய இராணுவத்தோடு மட்டும்தான் நீங்கள் சண்டை செய்ய வேண்டும். அந்த நாட்டில் ஒரே ஒரு சாதாரண வாழும் மகன், குடிமகன் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது. மேலும் பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது, குழந்தைகள் கொல்லப்பட்டு விடக்கூடாது, விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகளை விதித்து இதோ போர்க்களத்திற்கு அனுப்புகிறது இஸ்லாம். இந்த கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லாத காட்டுமிராண்டிகளாக நினைத்ததையெல்லாம் செய்யலாம், எதையும் அழிக்கலாம், எவரையும் அழிக்கலாம், எவ்வளவு பெரிய கூட்டத்தையும் அழிக்கலாம் என்று எண்ணற்ற அலைவரிசை, எண்ணற்ற கலைபரத்தில் புகுந்து வேட்டையாடி பல பேரையும் கொல்லும் மக்கள் அவர்களாக இருக்கின்றார்கள். இதற்கு நேரடியாக நேரடி நேர் எதிராக இஸ்லாம் இந்த மக்களுக்கு ஆற்றுப்படுத்துகிறது, ஒழுங்கு விதிகளை தருகிறது. நீங்கள் இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று உலகிற்கு காட்டுகிறது. இந்த உண்மை இப்போது உலகிற்கு தெரிந்திருக்கிறது. கேட்கப்பட்டது, உங்களை அடித்தவர்கள் கண்ட இடங்களிலும் தாக்கினார்கள், ஆனால் நீங்கள் மட்டும் துல்லியமான இடங்களை மட்டும் தாக்குகிறீர்களே, ஏன்? உங்களுக்கு விரைவாக திரும்பி வர எண்ணம் இல்லையா? தாக்கிவிட்டு வந்துவிட வேண்டியதானே? உலகத்தின் கேள்வி. அதற்கு அந்த பதில் என்னவென்று சொன்னால், ஆம், அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, அதனால் அவர்கள் செய்வார்கள். ஆனால் எங்களுக்கு இஸ்லாம் என்ற ஒன்று கட்டுப்படுத்துகிறது, எங்கள் ரசூல் எங்களுக்கு காண்பித்த வழி எங்களை ஏற்படுத்துகிறது, எங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்களுக்கு கட்டளை இடுகின்றான். இவை எதையும் நாங்கள் மீற முடியாது. எனவே எங்கள் கட்டுப்பாட்டில் தான் நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒரு நேரத்தில் கேட்டார்கள், அந்த உலமா சபையிடத்திலே ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது, அவர்கள் தொடர்ந்து தாக்குகின்றார்கள், நம் மக்கள் கொத்து கொத்தாக அடிக்கப்படுகிறார்கள், நாங்களும் திருப்பி தாக்கவா, அந்த மக்கள் மீது போர் தொடுக்கவா கேட்கப்பட்டது. உலமாக்கள் சொன்ன பதில், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வந்து கொண்டிருப்பதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கின்றீர்கள். நீங்கள் சட்டங்களுக்கு மத்தியிலே பிடிக்கப்பட்டவர்களாக, உலக பேரரசுகளுக்கு கீழே அடக்கப்பட்டவர்களாக, பொருளாதார தடை விதிக்கப்பட்டவர்களாக, எந்த அதிகாரமும் கையில் கொடுக்கப்படாதவர்களாக நீங்கள் போரிடுகின்றீர்கள். ஆனால் அவர்களுக்கு இவை எல்லாமே திறந்திருக்கிறது என்றாலும் கூட சகல அதிகாரங்களையும் எல்லா பலங்களையும் கையில் வைத்திருக்கும் அவர்கள் தோற்று போய் கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமான மக்களாகிய நீங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன சூத்திரம் தெரியுமா? இதன் அடிப்படை ஃபார்முலா என்னவென்று தெரியுமா? அன்று பத்ருகளத்திலே அல்லாஹ் அந்த மக்களுக்கு உதவி செய்தானே, அந்த நிலை உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, அதை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இதே போன்று அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவர்களாக கட்டுப்பாட்டோடு உங்களுடைய ஒழுக்க நீதிகளோடு நீங்கள் போர் செய்யுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாறாக அவர்களை போன்று நீங்களும் இறங்கிவிட்டால் நீங்களும் அவர்களும் சமமாகி போய்விடுவீர்கள், அல்லாஹ்வின் உதவி நின்று போய்விடும் என்று உலமாக்கள் வழிகாட்டினார்கள், ஃபத்வா கொடுத்தார்கள். இதுதான் நிதர்சனம். அருமைக்குரியவர்களே, இந்த உலகம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது, அவனுக்கே உரியது, அவனுக்கு சொந்தமானது. லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளின் பேராட்சி யாருக்குரியது? இன்றைய நாளின் அரசாட்சி யாருக்குரியது? லில்லாஹில் வாஹிதில் கஹார். அனைத்தையும் அடக்கியாளும் பேர பேர் பெரும் மாட்சி கொண்டவனான அல்லாஹ்வுக்கே உரியது, அவனுக்கே சொந்தமானது. அந்த நிலைதான் இந்த உலகத்தில் எங்கும் எப்போதும் நடைபெறும். இடையிலே சில சக்திகள் உள்ளே புகுந்து எதுவும் செய்யலாம். ஆனால் இறுதி வெற்றி அல்லாஹுக்கே உரியது, அல்லாஹ்வுடைய படையினருக்கு படையினருக்கே உரியது. இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் காலிபூன். அல்லாஹ்வின் படையணியினரே வெற்றி பெறக்கூடியவர்கள், அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். இறைவா எங்களுக்கு வெற்றியை கொடு, எங்கள் மக்களை காப்பாற்று, எங்களுக்கு உன்னுடைய உதவியை செய்து எங்களுக்கு வழிநடத்து என்று அவர்கள் துஆ கேட்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுகின்றார்கள். இரவெல்லாம் அன்றாடி நின்று அழுது தொழுகின்றார்கள். அவர்களுக்கே அந்த வெற்றி. மாறாக குடித்து கும்மாளமிட்டு ஏதேதோ செய்து கொண்டு கிடக்கக்கூடிய அநியாயக்கார கும்பலுக்கு எப்பொழுதும் வெற்றி கிடைக்காது. ஆயுதங்களின் பலத்தால் சில நேரம் வெற்றி கிடைக்கலாம். ஆனால் இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்குத்தான். அதை நிலைநாட்டுவதுதான் இஸ்லாம். நிச்சயமாக இஸ்லாம் ஒருபோதும் தோற்று போகாது. இஸ்லாம் ஒருபோதும் தோற்று போகாது. சில உராய்வுகள் ஏற்படலாம், சில சிராய்ப்புகள் ஏற்படலாம், சில காயங்கள் ஏற்படலாம். அனைத்தும் தற்காலிகமானவை. இறுதி வெற்றி இந்த உலகிலும் முஸ்லிம்களுக்கே வெற்றி, இன்ஷா அல்லாஹ் மறுமையிலும் முஸ்லிம்களுக்கே வெற்றி. இதுதான் ஈமானியத்தின் உறுதிப்பாடு. அருமையானவர்களே, அதை நோக்கித்தான் அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றான். சுக்குர் செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யுங்கள். நமக்கென்ன, யாரோ அடித்தார், எங்கோ அடிபட்டது, எவரோ வென்றார், நமக்கென்ன என்பதல்ல. இந்த உம்மத்தின் கண்ணியம் காக்கப்பட்டது, அதற்கு நாம் நன்றி செய்ய வேண்டும். நம்முடைய உரிமைகளுக்காக எங்கோ குரலப்பட்டிருக்கிறது, அதற்கு நாம் நன்றி செய்ய வேண்டும். இஸ்லாம் என்றிருக்கிறது, அதற்கு நாம் சுக்குர் செய்ய வேண்டும். அல்லாஹை நினைத்து நினைத்து வகை வகையாக இதை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படி செய்வதுதான் நமக்கு சிறப்பான வாய்ப்பு. இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் சுப செய்தியாக இவை நம்மை வந்தடைந்திருக்கின்றன. அல்லாஹ் மென்மேலும் வெற்றியை இந்த உம்மத்திற்கு நிலைப்படுத்துவானாக. வெற்றிகளை நமக்கு தந்து இந்த மார்க்கத்தின் கண்ணியத்தை மேம்படுத்துவானாக. நம்முடைய நல் அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம் தவறுகளை மன்னித்து அருள் செய்வானாக என்ற துஆவோடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله.